பிழைப்புக்காக மேல்நாடு சென்றவர்கள் அவர்கள். தாய்மொழி ஒன்றாயிருந்ததாலும் சில மணி நேரம் பயணமாக இருந்ததாலும் ஞாயிறுதோறும் ஒன்றாய் கூடினார்கள். கடவுளை தொழுது கொள்ள என்று வெளிப்படையான அறிவிப்பு பலகை இருந்தாலும் அது உண்மையில் என் மொழி பேசும் எனக்கு தெரிந்தவர்களின் ஐக்கியம் என்பதாகவே இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல இதே மொழி பேசும் ஆனால் வெவ்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பட்டணத்தில் வந்து சேர்ந்தார்கள். தன் மொழி பேசும் மக்கள் கூட்டம் உண்டா என்று தேடிய பொழுது கிடைத்ததுதான் ஏற்கனவே இவர்களது மொழி பேசும் திருச்சபை என்ற கூட்டம். சில நாட்களுக்குள்ளாகவே யார் யார் எந்தெந்த பொறுப்பில் இருக்க வேண்டும் என்பதை குறித்த சர்ச்சை எழும்ப ஆரம்பித்தது. பின்னர் ஒரே மொழி பேசினாலும் வேறு மாவட்டம் என்பதாலே அவர்களுக்குள்ளே பிளவு ஏற்பட்டது. இந்த பிரிவினைகளுக்கு காரணமானவர்கள் படித்தவர்களாக இருந்தாலும் பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் உண்மை அன்பு அற்றவர்களாக பெருமை பொறாமை இவற்றின் பிறப்பிடமாய் இருந்த காரணத்தால் அந்த நீண்டகால ஐக்கியமும் உடைந்து போனது. எப்பொழுது ஒரு மனிதனுக்கு நான் என்ற ஆணவமும் மற்றவர்களை விட நான் சிறந்தவன் என்ற கேவலமான எண்ணமும் உண்டாக இருக்கிறதோ அப்பொழுது அவன் பங்கு பெறும் ஐக்கியங்களிலே பிரிவினைகள் உண்டு பண்ணுகிறான். ஐக்கியம் ஆழமானதாக இருக்க வேண்டுமென்றால் பதவி போட்டிகள் தேவையில்லை. உண்மையான அன்பும் ஒன்றும் இல்லை நான் என்ற உணர்வுமே கடவுளை அடிப்படையாக கொண்ட ஐக்கியங்கள் நிலைத்திருக்க ஆழமாக இருக்க உதவி செய்கிறது. நாளை எனக்கு ஏதாவது பதவி கிடைக்கும் என்பதற்காக இன்று இந்த ஐக்கியத்தில் நான் இருக்கிறேனா? அல்லது என் குறைகளை சுட்டிக்காட்டி நான் கடவுளுக்குள் வளர எனக்கு உதவி செய்யும் அநேகர் என்னை சுற்றி இருக்கிறார்களா? எனவே நான் இங்கே தொடர்ந்து வாழுவேன், வளருவேன் என்ற உணர்வோடு வாழ்கிறேனா? சிந்தித்து பார்ப்போம். நல்ல ஐக்கியங்களும் உடையும் சூழ்நிலை உருவாகும் என்பதை அறிந்து இயேசு பல ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் எல்லோரும் ஒன்றாயிருக்கவும், பிதாவே நீர் என்னை அனுப்பியதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலும் நான் உம்மிலும் இருக்கிறதைப் போல அவர்கள் எல்லோரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன் என்று இறைவேண்டல் செய்தார். நாம் இருக்கும் ஐக்கியத்தில் ஐக்கியத்தை வளர்ப்பதற்காக நாம் செயல்படுகின்றோமா? அல்லது இந்த ஐக்கியம் உடைந்து போவதற்கு நாம் காரணமாய் இருக்கிறோமா? எண்ணி பார்த்து மனந்திரு.